கும்பராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த புத்தாண்டு வாரம் சொல்லக்கூடிய ஏப்ரல் பதினாலாம் தேதி இருபதாம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். கும்பராசிக்காரர்கள் இந்த வாரம் புதிய வாய்ப்பு கிடைக்கும். அறிவு சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் நல்ல மேம்பாடு, ஆரோக்கியம்லாம் நல்லா வளர்ச்சி அடையும். உங்களோட திறமையை வெளிக்காட்டக்கூடிய வாரமாக அது இருக்குது. வேலை பார்க்குறவங்களும் உழைப்புக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய யோசனையை எல்லாரும் ஏற்றுக்குவாங்க. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் மாதிரி வந்து வெளியில் அப்ராட் ஃபாரினில் நீங்கள் ஏதாச்சும் கான்ட்ராக்ட் பண்ணுறீங்க பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் வந்து முன்னேற்றமான பேச்சுவார்த்தைகள் நடக்கும். உங்களுக்கு வந்து இன்னும் அதிகமான பொறுப்புகளை எடுத்துக்கிட்டு அதை வந்து சரியாக செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. சிறந்த முடிவுகள், வாக்குறுதிகள் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா அதை நிறைவேற்ற வேண்டிய காலகட்டமாக இருக்குது. பணங்காசில் வந்து கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல சின்ன சின்ன பிரச்சனை வரும். அதில் கொஞ்சம் நிதானமாக கையாண்டிங்கன்னா சரியாக போயிடும். காதல் பண்ணுறவங்களுக்கு புதிய முன்னேற்றமான காலகட்டமாக இருக்கும். அது மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிண்டு நேர்மையாக பேசி இந்த வாரம் கிண்டல் பண்ணி எல்லாம் இது பண்ணிடாதீங்க. நல்லா நிதானமாக பேசுங்க, அதுவே நல்லது. குடும்பத்தில் வந்து நீங்கள் வந்து எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் எல்லாருடைய ஆதரவும் கிடைக்கும். குடும்பத்தில் வந்து இந்த வாரம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். திருமண பேச்சுக்கள் வந்து இந்த வாரம் நிச்சயமாக முடியறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் சின்ன சின்ன வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படலாம், தொற்றுகள் இன்னும் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படலாம். அதனால் சுத்தமான உணவாக சாப்பிடுங்க, உடற்பயிற்சி பண்ணுங்கள், உப்பு கொஞ்சம் குறைச்சி பண்ணிக்கங்க, தண்ணீரை நிறையா சாப்பிடுங்க. இதெல்லாம் வந்து உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு நல்லாயிருக்கும். இந்த வாரம் புதன்கிழமை அன்னைக்கு முருகன் கோயிலில் போய் வ முருகனை வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தினமும் வந்து தேன், இல்லாட்டினா சந்தனம் இதெல்லாம் வந்து வாங்கி கொடுத்து முருகனுக்கு பண்ணுறது, இல்லாட்டினா தேன் சந்தனம் வந்து பொட்டு வச்சு தேன் வந்து வீட்டில் வந்து வேல் அது மாதிரிலாம் இருந்ததுன்னா ச சந்தனம் பொட்டு வச்சு தேன் நைவேத்தியம் பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறங்கள் நீல கலரும் வெள்ளை கலரும், அதிர்ஷ்ட எண்கள் ரெண்டாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும், அதிர்ஷ்ட நாட்கள் புதன்கிழமையும் சனிக்கிழமையும். பொதுவாக இந்த வாரம் புதிய முயற்சி, நீங்கள் வந்து நம்ம வந்து எப்படி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசித்து நீங்கள் உங்களை ட்ரெயின் பண்ணிக்கிறது, குடும்பத்தில் உறவு எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு இந்த வாரம் பாசிட்டிவாக இருக்குது. இதெல்லாமே உங்களை வெற்றியை நோக்கி உங்களை கூட்டிகிட்டு போகும். நன்றி.